ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். புறம்போக்கு நிலம் என்பது அரசு சார்பில் இருக்கும் குளம், ஏரி மற்றும் சாலை விரிவாக்க பணிகள் மற்றும் அரசு அலுவலகத்துக்காக விடப்பட்ட இடங்களில் மக்கள் வந்து பல ஆண்டுகளாக வசித்து வந்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த பட்டாவும் இருக்காது. அவர்கள் வசிக்கும் பகுதி ஆட்சேபனையற்ற பகுதியாக இருந்தால் அவர்களுக்கு பட்டா அரசானது வழங்கி வருகிறது. அந்த வகையில் தற்போது கடலூர், தேனி, தென்காசி, நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர் ஆகிய ஆறு மாவட்டங்களில் வந்து இருக்கும் புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க சொல்லி அரசு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டங்களில் வசிப்பவர் வந்து நீங்கள் புறம்போக்கு நிலத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் விஏஓ கிட்ட போய் அப்ளை பண்ணி அதுக்கு பட்டா வாங்கி கொள்ள முடியும்.